En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். வருடம் முழுவதும் பல்வேறு விதமான பண்டிகைகள் நம்ம கொண்டாடினாலும் தமிழர்களுக்கான ஆகச்சிறந்த பண்டிகை பொங்கல் பண்டிகை. இயற்கையை தெய்வமாக்கி மனதார நம்ம இயற்கைக்கு நன்றி செலுத்தி இயற்கையோட சேர்ந்த மனித வாழ்வியலே சிறந்த வாழ்வியல். உழவர்களின் உழைப்புக்கு நன்றி சொல்வதே இந்த பொங்கல் பண்டிகை தான். உழவுக்கும் உழவனின் உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய கால்நடைக்கும் நன்றி செலுத்துவதும் இந்த பொங்கல் பண்டிகை தான். இவ்வாண்டு பயிர்கள் நன்கு செழித்து வளர்ந்து விவசாயமும் விவசாயிகளின் மனம் மகிழ்ந்திட உழவு இன்றி உலகம் இல்லை என்ற உண்மையை உணர்ந்து சாதி மதம் மறந்து மனிதநேயத்துடன் மனிதம் புரிந்து வாழ்வோம். மக்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான நலமும் வளமும் சூழ்ந்தே இருக்கட்டும். இன்னும் இன்னும் உங்களுக்கு அன்போடு சேர்ந்த ஆனந்தமும் அறமும் வளமும் சேர்ந்தே உங்களுக்கு கிடைக்கட்டும். En Sol Kelir சார்பாக உங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.